ஓநாய்களோ கரடிகளோ புலியோ வரும்போது அதை அடித்து துரத்தி பாதுகாப்பதற்கு. அப்போ ஒரு மேய்ப்பன் வந்து தன்னுடைய மந்தைக்கு ஆகாரம் கொடுப்பதிலே கவனம் செலுத்துகிறான், பாதுகாப்பதிலே கவனம் செலுத்துகிறான். இதைத்தான் அவர் சொல்ல, கர்த்தர் என் மேய்ப்பர், அவர் என்னை போஷித்து ஆசீர்வதித்து நடத்துவார், என்னை பாதுகாப்பார். பொல்லாத பிசாசானவன் ஓநாய் மாதிரி வரலாம், சிங்கம் மாதிரி வரலாம், புலி மாதிரி வரலாம், கரடி மாதிரி வரலாம். ஆண்டவர் அவனை துரத்தி அடித்து என்னை பாதுகாப்பார். எவ்வளவு ஒரு அருமையான நல்ல மேய்ப்பன். அதனாலே சொல்லணும், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு நல்ல மேய்ப்பன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றுன்னு சந்தோஷமா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு பயப்படணும்? உங்களை பாதுகாக்கிறதுக்கு தடியோட ஆண்டவர் இருக்கிறார்ல, மிருகங்களெல்லாம் அடிச்சு விரட்டிடுவாரு, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. விசுவாசிக்கிறீங்களா? அப்ப சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நல்ல மேய்ப்பனா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், உமது கோலும் தடியும் என்னை தேற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமென்.